அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது மேஷ ராசியில் சஞ்சாரம் செய்து வரும் குரு பகவான் 2024 மே மாதம் 1ஆம் தேதி ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். மேலும் அவர் ரிஷப ராசியில் உள்ள கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் ஆகிய நட்சத்திரங்களில் சஞ்சாரம் செய்து கொண்டு கன்னி, விருச்சிகம், மகரம் ஆகிய ராசிகளை பார்க்கிறார். இந்த விஷயங்கள் அனைத்தையும் கருத்தில் கொண்டு மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளில் பிறந்தவர்களுக்கு நடைபெற இருக்கும் பலாபலன்களை இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். ராசி பலன் என்பது பொது பலனாகும். ஒருவரது சுய ஜாதக ரீதியில் நடைபெறும் தசாபுத்திகளுக்கு ஏற்ப இந்த பலன்களில் மாற்றம் உண்டாகும் என்பதை மீண்டும் ஒருமுறை ஞாபகப்படுத்திக் கொண்டு இந்த முன்னுரையை இத்துடன் நிறைவு செய்கிறேன். இனி ஒவ்வொரு ராசினருக்குமான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். 1/5/2024 முதல் உங்கள் ஜென்ம ராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். ஜென்மகுரு தீமை செய்வார் என அச்சம் கொள்ள தேவையில்லை. இருப்பினும் இந்த சமயத்தில் பொறுப்புகளும் வேலை சுமையும் சற்று அதிகரிக்கவே செய்யும். மேலும் எவருக்கும் வாக்குறுதி கொடுப்பது மற்றும் பணம் நகை இரவல் கொடுப்பது போன்றவற்றை தவிர்ப்பதும் நல்லது. அதே சமயம் குருவின் பார்வையால் உங்களுக்கு சில நற்பலன்களும் உண்டாகும். மாணவர்கள் நன்றாக படிப்பார்கள். விரும்பிய இடத்தில் உயர்கல்வி கற்கும் வாய்ப்புண்டாகும். கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வேலைப்பளு அதிகரிக்கும். இருப்பினும் மேலதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். ஆனாலும் மறைமுகமாக எதிர்ப்பும் எதிர்பாராத இடமாற்றமும் ஏற்படலாம். கணினி சார்ந்த துறையினருக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் உள்ளவர்கள் மற்றவர்களின் பேச்சை கேட்டு புதிய துறையில் முதலீடு செய்யாமல் சந்தை நுணுக்கங்களை சுயமாக அறிந்து முதலீடு செய்தால் லாபம் உண்டாகும். மருந்து, ஹோட்டல், துணிக்கடை போன்றவைகளால் ஆதாயம் அதிகரிக்கும். பங்குதாரர்களுடனான மனஸ்தாபம் நீங்கும். குரு ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால் பிள்ளைகளின் பிடிவாதம் குறையும். ரிஷபராசி பெண்களுக்கு குறிப்பாக ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தில் கேது போன்ற பாபகிரகங்கள் இருப்பவர்களுக்கு குழந்தை பிறப்பில் தடை ஏற்பட்ட நிலை மாறி குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறும். ஏழாம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதால் திருமண வயதில் உள்ளவர்களுக்கு தடைப்பட்ட திருமணம் கூடி வரும். திருமணமான தம்பதியருக்கு இடையே இருந்து வந்த கருத்து மோதல்கள் விலகி ஒற்றுமை உண்டாகும். ஒன்பதாம் வீட்டை குரு பார்ப்பதால் வருமானம் ஓரளவு உயரும். கடனில் ஒரு பகுதியை அடைப்பீர்கள். சொத்து தொடர்பான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பயணங்களால் நன்மை உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பதவிகள் வந்து சேரும். ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு உண்டாகும். இனி குரு பகவானின் நட்சத்திர சஞ்சார பலன்களை பார்க்கலாம். 13/6/2024 வரை சூரியனின் நட்சத்திரமான கார்த்திகையில் குரு பகவான் பயணிக்கிறார். எனவே வீடு மனை வாங்கும் யோகம் உண்டாகும். சிலருக்கு அரசு வேலை கிடைக்கும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் காய்ச்சல், தலைவலி போன்ற சில உடல்நல பாதிப்புகளும் சிறு சிறு விபத்துகளும் வந்து போகும். அதன் பிறகு சந்திரனின் நட்சத்திரமான ரோகிணியில் குரு பகவான் செல்லும் பொழுது ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். சகோதரர்களின் உதவி கிடைக்கும். முக்கிய பொறுப்புகளுக்கு தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். 20/8/2024 முதல் 28/11/2024 வரை மிருகசீரிட நட்சத்திரத்தில் குரு பகவான் செல்வதால் திருமண தடை விலகும். திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணையினர் இருந்து வந்த மனஸ்தாபம் நீங்கும். அதே சமயம் மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் உடல்நலனில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்த்து நிற்கும் வல்லமையை தருவதுடன் சகிப்புத்தன்மையால் உங்களை வெற்றியாளராக மாற்றும் வகையில் உள்ளது என கூறிக்கொண்டு ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த வீடியோவில் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்களை பார்க்கலாம். அதுவரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.